வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் வீரமாமுனிவர் இயற்றிய திருக்காவலூர் கலம்பகம் என்ற நூலிலிருந்து ஊசல் பகுதியில் அமைந்த பதினோராவது பாடலிலிருந்து இருபத்தி ஓராவது பாடல் வரைக்கும் இருக்கக்கூடிய பாடல்களுக்கான விளக்கத்தை இந்த பதிவில் கொடுக்க போகிறோம். ஏற்கனவே முதல் பாடலிருந்து பத்து பாடல்கள், அதாவது ஊசல் பகுதியில் முதல் பத்து பாடல்களுக்கான விளக்கம் முந்தைய பதிவில் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போது பதினோராவது பாடலிருந்து இருபத்தி ஓராவது பாடல் வரைக்கும் இருக்கக்கூடிய கருத்துக்களை நம்ம இதில் பார்க்க போகிறோம். மொத்தமாக திருக்காவலூர் கலம்பகத்தில் ஊசல் அப்படிங்கிற பகுதியில் இருபத்தி ஒரு பாடல்கள் இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிறத மட்டும் நாம் நினைவில் வச்சுக்கலாம். அப்போது இந்த திருக்காவலூர் கலம்பகம் அப்படிங்கிற இந்த நூல் திருக்காவலூரில் எழுந்திருக்கக்கூடிய அந்த மேரி அன்னை என்று சொல்லக்கூடிய அந்த அடைக்கல அன்னையின் சிறப்பை பற்றி பாடக்கூடிய ஒரு கிறிஸ்தவ சமயம் சார்ந்த இலக்கியம்தான் இந்த திருக்காவலூர் கலம்பகம். இதில் பதினோராவது பாடலிருந்து என்ன செய்தி அப்படிங்கிறத மட்டும் பார்க்கலாம். பாடலுக்கான விளக்கத்தை மட்டும் நம்ம அப்படியே சொல்லிட்டு போகலாம். இப்போ அந்த அந்த ஊரில் இருக்கக்கூடிய அன்னையை அடைக்கல அன்னை அப்படின்னு சொல்கிறாங்க. அடைக்கலம் அப்படின்னா நம்ம யார்கிட்டையாவது போய் அடைக்கலம் அடையிறோன்னா அவங்க நம்மளை காப்பாற்றுவாங்க. அப்போது அந்த மாதிரி நம்ம போய் அந்த அன்னையை அடைந்தால் அந்த அன்னை நம்மை காப்பாற்றுவாள் அப்படிங்கிற பொருளை இந்த அடைக்கல அன்னையை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த அடைக்கல அன்னை அப்படிங்கிறவங்க மேரி மாதா தான், அதாவது இயேசுவினுடைய தாய் தான். இப்போ பாடலுக்கான பொருளுக்குள்ளே போகலாம். அடைக்கல அன்னையே, நீ எல்லாவற்றையுமே அறிந்திருக்கிறாய். என்னிடத்திலே அந்த குற்றம் அப்படிங்கிறத நெருங்காமல் விளக்கினாய், மக்களை பாதுகாத்தாய், அமுதம் போல இருக்கக்கூடிய அன்பினை நிறைவாய் பெற்றுள்ளாய், அந்த மயக்கத்தை தரக்கூடிய அந்த பேயுடைய தலையை நீ பிளந்தாய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு வீரமாமுனிவர். அந்த மயக்கத்தை தருமாம் பேய், அப்படிப்பட்ட பேய் அதோடைய தலையவே பிளந்தவள் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அருள் உடைய இரக்கத்தை உடைய அந்த அந்த விண்ணுலக வீட்டை உரி உரிமையாக நீ கொண்டிருக்கிறாய், மக்களுக்கு இரக்கம் காட்டியிருக்கிறாய், மகிழ்ச்சியோட இந்த மண்ணுலகத்துக்கு வந்து சேர்ந்தாய், குற்றத்தை விட்டு அகன்று விட்டாய், யாருக்குமே உவமை இல்லாதவள் நீ, இறையருளால் நீ ஒளி பெற்று பிரகாசமாக திகழ்கிறாய். ஆனால் நான் வந்து குற்றமுள்ளவனாக இருக்கிறேன். நீ என்னை நினைத்தாயோ இல்லையோ, என்னை உன்னுடைய அடியவனாக தேர்ந்தெடுத்தாயோ இல்லையோ, உன்னுடைய உறுப்பினராக என்னை ஏற்றுக்கொள்வாயோ, உனக்கு இனி இனிமையோ, இப்படியெல்லாம் கேட்குறார். அப்போது இந்த உலகத்தில் எல்லாமாகவும் இருக்கக்கூடியவள் இந்த அடைக்கல அன்னை. நம்ம இடத்துல அந்த குற்றம் நெருங்காமல் மக்களை பாதுகாக்கக்கூடியவளாக இருக்கிறாள், மக்களுக்கு இரக்கம் காட்டுபவளாக இருக்கிறாள், மக்களை காப்பதற்காக மண்ணுலகத்திற்கு வந்திருக்கிறாள். அப்படிப்பட்ட அன்னையே என்னை ஏற்றுக்கொள்வாயா அப்படிங்கிற மாதிரி இந்த பாடலை கொடுக்குறார். அதற்கு அடுத்த பாடலில் சொல்கிறார் பாருங்க, துன்பத்தை தரக்கூடியது இருள்.
அந்த இருளை நீக்கக்கூடியது நிலவு. அப்படிப்பட்ட நிலவு போன்ற திருவடிகளை கொண்டவள் இந்த அடைக்கல அன்னை. அது மட்டும் இல்லாமல் தவம் செய்யக்கூடிய முனிவர்கள் தங்களுடைய தலையிலே அணிந்து கொள்ளக்கூடிய பாதங்களை உடையவள் இந்த அடைக்கல அன்னை. அது மட்டும் இல்லாமல் விண்ணுலக வாழ்வை காட்டக்கூடிய மென்மையான ஒளி பொருந்திய அந்த முனிவர்களுடைய கண்ணாடியை நீ வாழ்க. அந்த முனிவர்களுக்கு கண்ணாடியாக விளங்கக்கூடியவள் அப்படின்னு சொல்கிறாரு. எதனால கண்ணாடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கன்னா, முனி முனிவர்களை நல்ல வழியிலே இட்டு செல்லக்கூடியவள், அவங்க அதை பிரதிபலிக்கக்கூடியவள் அப்படிங்கிற அந்த பொருளில். இரக்கத்தினால என்னுடைய மனதை விரும்பிய என் அடைக்கலமே நீ வாழ்க. உன்னுடைய மேன்மையான அந்த திருவயிற்றில், அந்த அந்த அடைக்கல அன்னை தான் என்ன பண்ணாங்க, தன்னுடைய திருவயிற்றில் கனி மாதிரி அந்த பழம் மாதிரி இறைமைந்தனாகிய இயேசுவை தாங்கி இருக்கிறாய். அப்படிப்பட்ட கடலே நீ வாழ்க. திருக்காவலூரில் எழுந்தருளி இருக்கக்கூடிய கருணை கடலே நீ வாழ்க அப்படின்னு சொல்லி வாழ்த்துறார். அதற்கடுத்தது அந்த பதிமூணாவது பாடல் என்ன சொல்கிறார் அப்படின்னா, விண்ணவர் வணங்கக்கூடிய இறைமகளே, இந்த தேவலோகத்தில் இருக்கக்கூடிய தேவர்களெல்லாம் வணங்கக்கூடிய இறைமகளே, வானத்தில் இருக்கக்கூடிய ஒளி போன்றவளே, உலக மக்களுக்கு உயிரே நீ வாழ்க. இறைமகனை பெற்ற தாயே நீ வாழ்க. நீ தான் இந்த உலகத்தில் நீதியை நிலைநாட்டி இருக்கிறாய். அந்த சூரியனை ஆடை என்று சொல்லக்கூடிய உடையாக அணிந்திருக்கிறாய். அந்த ஒளியுள்ள அந்த விண்மீன்களை திருமுடியில் சூட்டியிருக்கிறாய். இளம்பரை நிலாவை, அந்த நிலவை தான் உன்னுடைய பாதங்களில் குரடாக, நம்ம செருப்பு போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி குரடாக அணிந்திருக்கிறாய். அது மட்டும் இல்லாமல் உலகத்தை காத்தாய், துன்பத்தை நீக்கினாய். இந்த அந்த விண்ணுலக வீட்டுக்கு கதவு நீ தான். அது மட்டும் இல்லாமல் நிலைவேறு தருவதில் மனம் இலகினாய். வானத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாரையுமே மகிழ்வித்தாய். இழிந்தவர்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுக்கு கூட கருணை காட்டினாய். வணங்கக்கூடியவங்களுடைய மனசுக்குள்ள ஒளியாக இருக்கிறாய். அழுகக்கூடிய அழுவாங்க இல்லையா துன்பத்தால், அவங்களுடைய உள்ளத்திற்கெல்லாம் ஆதரவு அளிப்பவளாக இருக்கிறாய். நீர்நிலையில் இருக்கக்கூடிய தாமரைக்கு ஒப்பானவளாக நீ இருக்கிறாய். இந்த உலகை சூழ்ந்த கடலுக்கு நீதான் உவமையாக இருக்கிறாய். விண்ணவர்களுடைய வாழ்த்தை நீ பெற்றிருக்கிறாய். குற்றமுள்ளவர்கள் வாழ்வு பெற, அவங்க அந்த குற்றமுள்ளவர்கள் நல்ல வாழ்க்கை அடையணுங்கிறதுக்காகத்தான் நீங்கள் வந்திருக்கிற. அப்படிப்பட்ட அன்னையே, நீங்கள் வந்ததுனால இந்த மண்ணுலகமும் விண்ணுலகத்தோட ஒப்பாக மாறிவிட்டது அப்படின்னு சொல்லி இந்த பாடலை சொல்கிறார். அதுக்கு அடுத்தது பதினாலாவது பாடலை பாருங்களேன். அதில் என்ன பொருள் சொல்கிறாங்கன்னா, அந்த ஒத்த வடிவந்த அப்படின்னு வருது இல்லையா, அதில் அந்த பாடலுக்கான பொருள் சொல்கிறாங்க பாருங்கள். சிறந்த மரியன்னையே, நீ உன் உடலின் மேல் முடி, உடை, பாதகுருடு ஆகிய அணிகலன்களை அணிந்து தேரின் மீது உலா வருகிறாய் திருக்காவலூர் தெருவில். அப்போது நீ அணிந்திருக்கக்கூடிய அந்த அணிகலன்களாக நிலா, கதிரவன், அந்த விண்மீன்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒளிவிட நீ மிகுந்த இன்பமடைந்தாய். இது என்னை இதனை என்னுடைய கண்குளிர கண்டேன். இதற்கு ஒப்பான அழகு காட்சி இந்த விண்ணுலகத்தில் கூட கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது அந்த முடியில் தான் நட்சத்திரங்களை அணிந்திருக்கிறாள், உடையாக கதிரவனை அணிந்திருக்கிறாய் இருந்த அணிந்திருக்கிறாள், பாதக்குரடாக நிலவினை அணிந்திருக்கிறாள். அப்போ இதெல்லாம் பார்க்குறப்போ இந்த அழகான காட்சி விண்ணுலகத்தில் கூட இருக்காது அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் பதிவு செய்கிறார் வீரமாமுனிவர். அதற்கடுத்த பாடல் பாருங்களேன். இந்த வீதி வீதி மந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாடல். இதில் என்ன சொல்கிறாருன்னா, இந்த பதினஞ்சாவது பாடலில் திருக்காவலூரை ஆட்சி செய்கின்றவள் என்று சொல்லப்படுகின்ற அடைக்கல அன்னையே, அந்த ஒழுங்குகளை கொண்ட திருமுறை திருமறையை அறிவிப்பவளே, தொடக்க காலமிருந்து ஏமாற்றக்கூடிய அந்த பேய், அந்த பேயிடத்திலிருந்து காக்கக்கூடிய வேலியாக, இப்போ பயிர்களை எல்லாம் எப்படி வேலி காப்பாற்றுகிறதோ அது மாதிரி பேய்களாகிய அந்த தீயவைகளிலிருந்து அந்த அந்த மனித உயிர்களை நீ வேலியாக நின்று காக்கிறாய். அப்போ அது மட்டும் இல்லாமல் அந்த பேய்களினை பேயினை செயல்பட முடியாதவாறு செய்யக்கூடிய சிங்கமே, நன்மை செய்யக்கூடிய முதல் முழுமையானவளே, அந்த நீதி அப்படிங்கிற செங்கோலை உடையவளே, குற்றமற்ற விண்வாழ்வுக்குரிய ஒழுக்கம் உடையவளே, யாருமே பழிக்க முடியாத தங்கமாக திகழக்கூடியவளே, என்னுடைய தந்தையாகிய இறைவன் எங்களுக்கு கொடுத்த அழகானவளே, இளம்பிறையை அணிந்த திருவடியை உடையவளே. அந்த நிலாவைத்தான் தன்னுடைய பாத பாதத்தில் குரடாக செருப்பாக அணிந்திருக்கிறாள். ஒளி பொருந்திய கதிரவன் வந்து அணியாக விளங்கும் பேரொளியாக இருப்பவளே, சேறு இல்லாமல் மலர்ந்த செந்தாமரையே, இந்த மாதிரிலாம் குற்றமில்லாத விண்ணுக்குரிய மேன்மையாக இருப்பவளே, துன்பத்தை முற்றிலும் நீக்கும் அன்புக்குரியவளே, அப்படிப்பட்டவள் நீயே ஆவாய் அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் சொல்கிறாரு வீரமாமுனிவர். அதற்கு அடுத்த பாடலில் ஆறாவது பாடல், அதாவது ப பதினாறாவது பாடல் என்ன சொல்கிறார் அப்படின்னா, என்னுடைய உள்ளமே, திருக்காவலூரில் பொருந்திருக்கக்கூடிய அன்னையே, உன்னை அவ அப்படிப்பட்ட உன் மீது அன்பு கொள்ளாமல் குற்றமென்னும் காட்டாற்றை கடந்து எரிகின்ற ஆசை அப்படிங்கிற துன்பம் தரக்கூடிய பாலை நிலத்தை கடந்து வாழ மாட்டோமா என்று நீ கவலைப்படுகின்றாய். இது உன் அறியாமையே ஆகும். அப்போது அந்த மனசுக்கிட்ட சொல்கிறார், நீ வந்து வாழ முடியாதுன்னு கவலைப்படாத, அந்த ஆசை அதெல்லாம் உன்னை வந்து வாழ விடாமல் செய்துன்னு பயப்பட வேண்டாம், அதெல்லாம் அறியாமை. ஏன் அப்படின்னா உனக்கு வந்து அடைக்கலமாக அன்னை இருக்கிறாள், உன்னை காப்பாற்றுவதற்கு அன்னை இருக்கிறாள், அதனால் நீ எந்த ஒரு கவலையும் அடைய வேண்டாம் அப்படின்னு தன்னுடைய மனதிடத்திலே தெரிவிக்கிறார் வீரமாமுனிவர். அதற்கடுத்தது பதினேழாவது பாடல். அன்றளந்த மலர்கள், அப்போ பூத்திருக்கும் இல்லையா, அந்த அப்போ பூத்த அந்த மலர்கள்லேருந்து தேன் வழிகிறது. தாமரை மலர்களின் மீது அன்னப்பறவைகள் அப்படியே அப்படியே உலாவி நடனமாடுகிறது. அதனை கண்ட அந்த வானவர்கள் மிகுதியாக விரும்பிய அந்த திருக்காவலூரில் பாணர்கள் என்ன பண்ணுறாங்க? பாணர்கள்னா பாட்டு பாடுறவங்க, வீணையில் ஒளி எழுப்புகிறார்கள். உலகினுடைய பல திசைகளிலும் அந்த ஒளி போகுது, அந்த சவுண்டு, அந்த ஓசை போகிறது. அந்த ஓசை போகக்கூடிய இடங்கள்ல எல்லாம் மகிழ்ச்சி உண்டாகிறது. அன்னையினுடைய திருவடிகளை வணங்கி விண்ணவர்கள் பாடுகிறார்கள். மண்ண மண்ணுலகத்தவர்கள் மகிழ்ச்சியோடு அங்கு வந்து சேருகிறார்கள். விண்மீன்கள் அழகு செய்யக்கூடிய முடியுடையவள், யாவரும் வணங்கும் மலர் போன்ற திருவடிகளை உடையவள், இந்த உலகத்தில் வந்து ஆட்சி செய்யும் பொன்னொழி வீசக்கூடிய திருக்கோவிலாக திருக்கோவிலூரிலே வீற்றிருக்கிறாள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அன்னையினுடைய சிறப்புகளை இதிலே சொல்லியிருக்கிறார். அதற்கு அடுத்த பாட்டு பதினெட்டாவது பாடல். விண்ணவர்கள், தேவலோகத்தில் கூடிய தேவர்கள் எல்லாம் வணங்கக்கூடிய அடைக்கல அன்னையே, இறைமைந்தன் தங்கும் அன்பு மனம் கொண்டவள், தாயை விட மகிழக்கூடியவள், அந்த இளம்பரையாகிய நிலாவை திருவடிகளில் உடையவள், விண்மீன்களை முடியில் உடையவள், நமக்கு ஏற்படக்கூடிய துன்பங்களை எல்லாம் நீக்குபவள், நமக்கு ஏற்படக்கூடிய நோய்களை நீக்குபவள், துன்பப்பட்டவர்களை மகிழச் செய்தவள், அமுதத்திற்கு சமமான கருணையை அளிக்கக்கூடியவள், பேயினை அடக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவள், இந்த பரந்த உலகில் தோன்றிய அழகினை உடையவள், தீய மனத்தை விட்டு நீங்குபவள், தூய உள்ளத்தை விட்டு நீங்காதவள். அப்போது அந்த தூய்மையான மனம் படைத்தவர்களோட இருப்பா, தீய மனம் இருக்கிறவங்க கிட்டேருந்து விலகி விடுவாள். அப்படிப்பட்ட சிறப்பு பொருந்தியவள் இந்த அடைக்கல அன்னை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு வீரமாமுனிவர். அதற்கு அடுத்தபடியாக பத்தொன்பதாவது பாடல் பாருங்க. உடன்பாடு இல்லாத குற்றமாகிய நோயை, கொடிய குற்றமாகிய நோயை அகற்ற இந்த இறைத்தன்மையுடைய அந்த இருளை கொண்ட அந்த சோலையில் உண்டாகின்ற குறையாத நிழலுடைய நறுமணம் வீசக்கூடிய தேன் சுரிகின்ற நாட்டில் நீண்ட காலமாக வருந்தக்கூடியவருடைய மனத்துன்பம் நீங்க அடைக்கல அன்னை திருக்காவலூரில் எழுந்தருளியிருக்கிறாள். அதாவது யாரெல்லாம் மனசில் குற்றத்தோட நோயோட பிரச்சனையோடு இருக்கிறார்களோ அவர்களுடைய துன்பத்தையெல்லாம் நீக்குவதற்காக திருக்காவலூரிலே எழுந்தருளி இருக்கிறாள் அடைக்கல அன்னை. இனி துன்பம் தரக்கூடிய அந்த நஞ்சும் நன்மை தரும் அமுதமாகும், துன்பமே இன்பமாகும், விஷமும் அமுதமாக மாறிவிடும். ஆக அதற்கெல்லாம் அதற்கெல்லாம் நம்ம அடைக்கல அன்னையை சென்று அடைய வேண்டும். அந்த அன்னைக்கிட்ட போய் நம்ம அடைக்கலம் ஆயிட்டோம் அப்படின்னா அன்னை நம்மளை காப்பாற்றுவாள். நம்ம யார்ட்டோ யாரோ ஒருத்தர்கிட்ட போய் நம்ம சரணாகதி அடைந்தால் அவர்கள் தான் நம்மை காப்பாற்ற வேண்டும். அந்த மாதிரி அடைக்கல அன்னைகிட்ட நம்ம போய் பாதம் பணிந்தால் அவள் நம்மை காப்பாற்றுவாள் அப்படிங்கிறத இதில் தெரிவிக்கிறார். அடுத்த பாடல் பாருங்கள், இருபதாவது பாடல் பாருங்கள். வெப்பம் மிகுந்த பழிவாங்கக்கூடிய கொடிய பாலைவனத்தில் மிகுந்த துன்பங்கள் நீங்க பெற்று இனிமையை தரக்கூடிய அந்த விண்ணுலக இன்பத்தை அடைந்து உயர்ந்து விளங்க ஆடை அப்படிங்கிற சூரியன், கூந்தல்ல விண்மீன்கள், திருவடிகளில் இளம்பெரிய நிலவு, அப்படிப்பட்ட அன்னையே, தேவலோகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் விரும்பக்கூடியவளே, அப்படிப்பட்ட அந்த அன்னை திருக்காவலூரில் வந்து தங்கினாள். மனமே, நீ இந்த உலகத்தில் கெட்டு போகிறதுக்கோ இல்லை நரகத்தில் ஓயாமல் அழுவதற்கோ வாய்ப்பில்லை. ஏனென்றால் இங்கே அன்னை உன்னை அடைக்கலமாக ஏற்றுக்கொண்டிருக்கிறாள். ஆக மனமே, நீ கவலைப்பட வேண்டாம். அப்படிப்பட்ட அந்த அன்னையினுடைய தாமரை மலர் போன்ற திருவடிகளை ஏன் இன்னும் அணிந்து கொள்ளாமல் இருக்கின்றாய்? அப்போ அந்த அன்னையினுடைய திருவடிகளை நீ அணிந்து கொள், உனக்கு நரகமோ துன்பமோ எதுவுமே கிடையாது அப்படின்னு தன்னுடைய மனதிடத்திலே தெரிவிக்கிறார் வீரமாமுனிவர். அதற்கு அடுத்தபடியாக இருபத்தி ஓராவது பாடல். இதோட அந்த ஊசல் பாடல் நிறைவு நிறைவுபடுது நிறைவு நிறைவடையுது. பாருங்க, அடைக்கல அன்னை தானே விரும்பி அடைந்து தன்னுடைய இரக்கம் அன்பு அப்படிங்கிற ஏரை பூட்டி திருமறை நூல் வாக்கியங்களை விதைகளாக விதைச்சு உயிரை வருத்தக்கூடிய ஆசைகளாகிய அந்த களையை பறித்து அகற்றி அடைக்கலம் சூழ்ந்த வலிமையான வேலியாக, பயிரை பாதுகாக்கக்கூடிய வேலியாக உயிரை காப்பாற்றக்கூடியவள். நற்செயல்களாகிய மலர்கள் பூத்து விண்மீன்களாகிய மாலையை தலை தலையில் அணிந்து திருக்காவலூரில் செய்த பசுமையான பயிர்கள் விண்ணுலக பேரின்ப பயனை தருகின்றன அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போது இந்த அடைக்கல அன்னை தன்னை யாரெல்லாம் அடைகின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் மேன்மையை தரக்கூடியவளாக இருக்கிறாள். இந்த உலகத்திலே வாழக்கூடிய உயிர்கள் அனைத்திற்கும் தாயாக விளங்கி அந்த உயிர்களிடத்திலே தோன்றக்கூடிய குற்றம் குறைகளை எல்லாம் நீக்கக்கூடியவளாக இருக்கிறாள் அப்படிங்கிறத இதில் தெரிவிக்கிறார் வீரமாமுனிவர். ஆக இந்த முந்தைய பதிவு அதில் ஒரு பத்து பாடல், இப்போ ஒரு பதினோரு பாடல், மொத்தமாக இருபத்தி ஒரு பாடல். அப்படி இந்த இருபத்தி ஒரு பாடல்களுமே ஊசல், அதாவது அன்னையை ஊசலாட்டுவதாக, அன்னையின் திருமைந்தனை அந்த ஊஞ்சலில் ஆட்டுவதாக இருக்கக்கூடிய பாடல் தான். அப்போது அப்படி சொல்லும்போது அந்த அன்னையினுடைய சிறப்புகளை எல்லாம் சொல்லக்கூடிய வகையில் தான் இந்த பாடல்கள் முழுக்கவுமே அமைஞ்சிருக்கு. அப்படியாக இந்த ஊசல் அப்படிங்கிற பகுதியானது இடம்பெற்றிருக்கிறது. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் தேவைகள் இருந்தால் கமெண்ட் பகுதியில் நீங்கள் குறிப்பிடலாம். மிக்க நன்றி.